வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam ரஞ்சன் பேசுகிறேன். கள்ளக்குறிச்சி கள்ள சாராயத்துக்கு நிவாரணம் வந்து அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அதாவது போட்டி போட்டுக்கொண்டு நம்ம தமிழக அரசு 10 லட்சம்னா இவர் 25 லட்சம் கொடுக்க சொல்றாரு. யார்? எடப்பாடியார். பிஜேபி 1 லட்சம். இன்னும் யார் யார் வந்து வந்து கொடுக்க போறாங்களோ தெரியல எனக்கு ஒன்றும். இது வந்து மக்கள் வந்து இடையில ரொம்ப ஒரு எரிச்சல் அடையக்கூடிய விஷயமாக தெரிகிறது. ஏன்னா மக்கள் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. படித்தவர்கள் மட்டும் இல்லை, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க இதை. ஏன்னா இது வந்து இவங்க என்ன ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு இவங்க வந்து இறந்துட்டாங்களா, இல்ல எத்தனையோ தகப்பன்மார்கள் தாய்மார்கள் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்து அந்த பிள்ளைகளுக்காக செலவு செய்து முடியாம இறந்து போயிருக்காங்க. குடும்பத்துக்காக தனக்காக குடும்பத்துக்காக உழைத்து தன் உயிரை மாய்த்து கொண்ட தகப்பன்மார்களும் தாய்மார்களும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற காலத்துல இது வந்து திமிர் பிடிச்சு போயிட்டு கள்ளசாராயம் குடிக்கிறாங்களா? கள்ளச்சாராயம் தெரிஞ்சு அந்த கள்ளசாராயத்தை குடும்பத்தை வந்து பிள்ளை குட்டிகளை அந்த பிள்ளை குட்டிகளை அழுறதை பார்க்கும்போது வயிறு அப்படியே எரியுது. ஒரு ஒரு பிள்ளைகளை வந்து வந்து அவ்வளவு அழகா பேட்டி எடுக்கிறாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கே முடியல, பாருங்க நெஞ்சு அப்படியே வெடிச்சிடும் போல இருக்கு. அந்த குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறதுக்கு சொல்றாங்களா? அதுக்கு வந்து அதுங்களுடைய நிலைமை என்ன? இந்த மாதிரி வந்து ஒரு அனாதைகளா விட்டுட்டு போயிட்டு தெரியாதா கள்ளச்சாராயம் குடிச்சா செத்து போயிடுவோம் தெரியாதா? இதை வந்து இவ்வளவு தைரியமா வந்து அவங்களுக்கு வந்து இது இப்ப இந்த நிவாரணம் கொடுத்ததுனால நான் வந்து இல்லாதவர்களுக்கு கொடுங்கன்றதுதான் எங்களோட நோக்கம். பாவம் அதுங்களுக்கு பசியில இருந்தா கொடுங்க, பசியா இருக்கிறவங்களுக்கு ஆதாரம் கொடுங்க, பசியா இல்ல வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணும், ஏழை மக்கள் மேல வரணும். அதாவது இல்லாமை என்ன ஒழியணும்னு தான் இப்ப நாங்க வந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான நிவாரணம் கொடுக்கும் போது மத்தவங்க வீட்டுல என்ன ஏன்டா இவன் சாக உட்கார்ந்து இருக்கிறான் தான் யோசிச்சிருக்காங்க. இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நிவாரணம் போயிட்டே இருக்குது. போன முறை 10 பேர் இறந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்தாங்க. இது வந்து இது பீகார்ல எல்லாம் பாருங்க, இதுக்கு வந்து நிவாரணமே கிடையாது. அவன் திமிர் பிடிச்சு போய் குடிச்சா அவனுக்கு எதுக்கு நான் கொடுக்கணும்னு கேட்கிறாரு. அந்த மாதிரி முதல்ல வந்து இந்த நிவாரணத்தை நிப்பாட்டினாலே இது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பழகி போச்சு. அவன் கவர்மெண்ட் இவ்வளவு கொடுக்குது 10 லட்சம் வந்து இப்ப இருக்கிறவனெல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க வீட்டுல, நல்லா இருக்கான் பாரு 10 லட்சம் அவனுக்கு வந்துருச்சு. குழந்தைங்க எத்தனை பிள்ளைகள் படிக்க முடியாம தாய் தகப்பனை இழந்து எவ்வளவு ஒரு திமிருத்தனத்துல வந்து இந்த மாதிரியான வந்து வேலைகளை வந்து இவங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்குறது, இவங்களை வந்து நாம வந்து ஊக்குவிச்சு இவங்களை கவர்மெண்ட் வந்து ஆதரிக்கிறது, இதில் லீடர்ஸ் ஆதரிக்கிறது வந்து இது வந்து நல்லதா வந்து யாரும் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள்.
கஷ்டப்பட்டு அவன் வந்து நமக்காக உழைக்கிறவனும் நல்ல நல்ல காரியங்களை செய்து செய்து மக்களுக்காக உழைப்பவர்களுக்கு நம்ம வந்து நிவாரணம் கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சு அவங்கள மேற்கொண்டு இன்னும் நல்லது செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்தா அது நல்லது. அதை விட்டுவிட்டு இந்த மாதிரியான குடிச்சிட்டு செத்து போனவங்களுக்கு போய் காசை அள்ளி கொடுத்தா, இது மக்களுடைய காசை வந்து இப்படி அள்ளி கொடுத்தா இது யாரு ஒத்துக்குவா? எங்கிற மக்கள் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து பொதுவான பிரச்சனை. இது நான் யாரையும் வந்து தாக்கி பேசணும் கொள்ளணும், யாரையும் வந்து குறை சொல்லணும் என்ற அவசியம் இல்லை. இது பொதுவான பிரச்சனை. இந்த பொதுவான பிரச்சனை பொதுவா நான் பேசுறேன். இது கொடுப்பது தவறு. ஏன்னா இப்படியே போய் கொண்டிருந்தா இது வந்து இது மேல மேல வந்து இந்த மாதிரி தவறுகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி எப்படி வரும்? அதனால வந்து இதெல்லாம் வந்து நிப்பாட்டினாதான் வந்து மக்களை வந்து திருந்துவார்கள். இந்த மாதிரி வந்து நிறைய கிராமப்புறங்கள்ல வந்து இன்னைக்கு நான் பார்த்தேன், ஒரு பெண் வந்து மலையில போய் வேலை செய்தா அதுக்கு வந்து சம்பளமே கிடையாதான், சாராய பாக்கெட் கொடுக்குறாங்கன்னா. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து அறவே வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இவங்களெல்லாம் அழிச்சிடணும் ஒரேடியா. இவங்கெல்லாம் உள்ள போயிட்டு வெளியே வரவே கூடாது. தண்டனை மிக கடுமையாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்க்கணுன்றதுக்காக தான் நாள் முழுக்க வந்து கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி கல்லு மண்ணு சுமந்து வேலையை செய்து வந்து யாரும் பெரிய கள்ளச்சாராயம் கொடுத்தவர்கள் எல்லாருமே பணம் இல்லாதவர்கள். அவர் வந்து பிஜேபி தலைவர் அண்ணாமலை சொல்றது போல யாருக்குமே வீட்டுல வந்து ஒரு பொருள் கூட கிடையாது. அவ்வளவு வந்து ஒரு மோசமான நிலையில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி குடிப்பது வந்து நாம வந்து இவங்களை வந்து ஆதரிக்கவே கூடாது. அந்த பிள்ளைகளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு நல்லது செஞ்சு அதுங்களுடைய படிப்புக்கு நல்லது செய்யலாம். அதை தவிர இந்த அள்ளி கொடுக்கிற பணம் வந்து அந்த பணத்துக்காக வந்து அந்த பிள்ளைகளை கூட 4 பேர் சாவடிக்கலாம். அது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல வந்து இருக்கு. அதனால வந்து நல்லா இருக்கிறவங்களுக்கும் வந்து ஏன்டா அது இருக்கிற 10 லட்சம் குடும்பத்துக்கு வந்ததே இவ்வளவு பணம் வருதுன்னு கூட நல்லவங்க வந்து யோசிப்பாங்க. அதனால வந்து இந்த மாதிரி நிவாரணம் கொடுப்பதை மக்கள் வந்து அனுமதிக்க மாட்டார்கள். இது நல்லதும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டுக்கு இது நல்ல ஒரு ஆரோக்கியமான காரியமாக தெரியல. அதனால வந்து இதை நாங்கள் மிகவும் மிக வன்மையாக கடுமையாக எதிர்க்கிறோம். நம திராவிட இயக்கம் இதை மிகவும் கடுமையாக வந்து எதிர்த்து கண்டிக்கிறோம். இனிமேல் இந்த மாதிரியான இதை வந்து கொடுப்பதற்கு முன்னாடி இதெல்லாம் வந்து யோசிக்கணும். இதெல்லாம் வந்து இப்படி கொடுக்கலாமா வேண்டாமா? இறந்த உடனே தூக்கி 10 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா என்னதான் இது வந்து அப்ப என்னதான் இதுக்கு ஒரு தீர்வு, இது எப்படிதான் திருந்தும்? இந்த மாதிரி செயல்கள் வந்து எப்படி வந்து நிற்கும்? இந்த மாதிரி செயல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி எப்படி வரும்? அதனால இந்த மாதிரியான காரியங்கள் வந்து செய்தது மற்றும் வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் மிகவும் மனதை உருக்கக்கூடிய விவகாரம். அதனால வந்து நல்லவங்களுடைய வரிப்பணத்துல இருந்து எடுத்து கொடுக்கறது நாங்க கேள்வி கேட்கிறோம். வீடு இல்ல, வாசல் இல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு செய்யுங்க. நாங்களாம் யோசிச்சுட்டு இருக்கோம், இந்த பிள்ளைங்களை எல்லாம் எப்படி பாதுகாக்கிறது, இத்தனை பிள்ளைங்க தாய் இல்லாம தகப்பன் இல்லாம இருக்காங்களா, அவங்களுக்கு எப்படி உண்டான ஒரு நல்லபடியா ஒரு இடத்த வந்து உண்டு பண்ணி கொடுத்து அதுங்களை எப்படி படிக்க வைக்கிறது. அதை இப்பவே வந்து அந்த வேதனைகள் எல்லார் மனத்துல இப்ப வந்திருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதனால வந்து மக்கள் வந்து திருந்தணும்னா நிவாரணங்கள் வந்து நிறுத்தப்பட வேண்டும். நிவாரணமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான செயல்களுக்கு நிவாரணம் இருக்கக்கூடாது. நல்ல காரியத்தை நம்ம நாட்டுக்கு செய்யறவங்களுக்கு கூப்பிட்டு நிவாரணத்தை கொடுங்க, வந்து நல்லபடியா பண முடிப்பு கொடுங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரியான செயல்கள் பண்ணவங்களுக்கு போய் நிவாரணம் கொடுத்தா இது மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குதோ, நாளைக்கு நம்ம வீட்டுல இருந்து செத்து போயிட்டா நம்ம காசு வருமே அப்படின்னுட்டு. அதனால இது மாதிரியான செயல்கள் வந்து நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய தாழ்மையான கோரிக்கையும் கூட. நன்றி, வணக்கம்.